ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணுன்னு இருந்தேன் உங்களுக்கு. ஸோ இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது, நான் போடுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம் ரேடியோ. இது இது பாருங்கள், இஷ்டத்துக்கு மேலே மொபைலில் க கனெக்டிங் அண்டு ஆன் ஆஃப் இதெல்லாம் வந்து இவரே எழுதி வச்சிருக்குது. எனக்கே தெரியும், சரி இருந்தாலும் எழுதி வச்சிருக்காரு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளக் பாயிண்ட், அதாவது கரண்ட்டில் யூஸ் பண்ணுறது தான். நம்ம கரண்ட் இல்லாமல் வெளியில் யூஸ் பண்ணாக்கா ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் தான் பாடும். அதுக்கப்புறம் பவர் அதுக்கு வந்து கிடைக்கலனாக்கா, பேட்ரி கிடைக்கலனாக்கா ஆஃப் ஆகிடும். இது பாருங்கள், இது வந்து ஆக்சுவலி என் பொண்ணு வீட்டில் இருக்கிற ரேடியோ வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அது நல்லா ரீச் ஆகிருக்கு, நல்லா பார்த்துருக்கீங்க. எனக்கு அது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நானும் பாட்டெலாம் கேட்டு இப்போ மொபைலில் பாட்டு கேட்டேன்னாக்கா எனக்கு நெட்டுலாம் செலவாயிடும். ஸோ அதனால் வந்து ஆனால் ஆக்சுவலாக அப்படி தான் கேட்டுட்டு இருந்தேன். அதனால தான் எனக்கு ஐடியா வந்து சார் நம்மளும் இந்த மாதிரி ஒன்று வாங்கலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் சரவணா ஸ்டோரில் வந்து வாங்கினேன் சென்னையில். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இது வாங்கினேன். இது வந்து கரண்ட்டில் தான் இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் போட்டு நம்ம இது பண்ணணும். இது பாருங்கள், நான் இப்போ ப்ளே பண்ணுறேன். இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பட்டன் தான் ஆன் ஆஃப்.
Zebronics, for life.
ah இதுதான் இந்த ரேடியோ, இதுதான் ஜிப்ரானிக்ஸ்.
U S B mode.
இது ஐயோ பாட்டு பாடுது, இருங்க நான் பாஸ் பண்ணிடுறேன். இது பாருங்கள், சரி பாடட்டும்னு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஆன் ஆஃப். இது இப்போ வந்து ஆன்லேயே இருக்குது. இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து என்னென்னாக்கா வால்யூமும் இது பாஸ் பண்ணிட்டு சொல்கிறாரு, பாட்டு சவுண்டில் கேட்கல. ஆ பாஸ் பண்ணிட்டேன். அப்புறம் வேணால் திரும்ப அழுத்தம்னாக்கா அப்படியே கண்டினியூவாக வரும். ஆன் ஆஃப் பாஸ் பண்ண எல்லாமே ஒன்று தான். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வால்யூம் ப்ளஸ் பாட்டு மைனஸ் பண்ணுறது ப்ளஸ் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதை ரிவர்ஸில் திரும்ப இதே பாட்டு கேட்கலான்றது ரிவர்ஸ் பண்ணுறது. அதுக்கு வந்து இந்த மைனஸ் பட்டன் அழுத்தணும். பாடின பாட்டே திரும்ப பாடணுனாக்கா இந்த மைனஸ் பட்டன் அழுத்தணும். இல்லை நம்ம அடுத்தடுத்த பாட்டு வேணும், இது ரெண்டு பாட்டு போர் அடிக்குது, நம்ம மூணாவது பாட்டு பார்க்கணுனாக்கா இந்த ப்ளஸ் பட்டன் அழுத்திட்டே இருந்தாக்கா பாட்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கணும். ஆனால் லாங் ப்ரெஸ் பண்ணாக்கா வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். இதே மாதிரி இது இந்த பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணாக்கா வால்யூம் மைனஸ் ஆகும். அது பாருங்கள், அவர் அது தெரியணுன்றதுக்காக மைனஸ் ப்ளஸ் போட்டிருக்காரு. ஸோ இது ரெண்டுமே, இது வந்து ஆன், இது வந்து ஆன் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இது வந்து நல்லா நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து ஒரு entertainment, இப்போ ஒரு பாட்டு கேட்டு போட்டோம்னாக்கா நான் பாட்டுக்கு நல்லா வேலை செய்வேன். அந்த எனக்கு இப்போ எனக்கு தெரிஞ்ச பாட்டுனாக்கா கூட சேர்ந்து பாடுவேன், நான் செய்வேன். அந்த மாதிரி இது எப்படி இந்த பாட்டுன்னாக்கா அது பாருங்கள், மெமரி கார்டு, நம்மளுக்கு மெமரி கார்டு இருக்கு இல்லையா. ஸோ இதில் வந்து பாட்டு வந்து எல்லாமே நம்ம வந்து அதை டவுன்லோட் பண்ணிடணும். அதில் அது வந்து எவ்வளோ ரெண்டாயிரம் பாட்டு மூணாயிரம் பாட்டு கூட நம்ம டவுன்லோட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதை போட்டு இதில் நம்ம இந்த மாதிரி போட்டுட்டோம்னாக்கா அது பாட்டு நான் ஸ்டாப்பாக பாடிக்கிட்டே இருக்கும். நல்லா நம்மளா வேண்டான்னு நிறுத்தினா தான் உண்டு, மற்றபடினாக்கா அது பாட்டுக்கு பாடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல யூஸாக இருக்குது எனக்கு. ஸோ அதனால தான் உங்ககிட்ட இதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டு விரும்புகிறேன். இது இந்த மாதிரினாக்கா நீங்களும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், செய்யுங்க. அதுதான் நான் வந்து இது கிச்சன்லேயே போட்டுப்பேன். நான் கிச்சன்லேயே செட் பண்ணி வச்சுப்பேன். இப்போ உங்களுக்கு வீடியோவாக இதை கன்வெர்ட் பண்ணணுன்றதுக்காக தான் நான் இப்போ வந்து பெட்ரூமில் கொண்டு வந்து வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி வாங்கி வச்சுங்க, நல்ல டைம் பாஸ் ஆகுது, என்டர்டெயின்மெண்ட்டு, போர் அடிக்காமல் நம்மளை குயிக்காக கேட்டுகிட்டே வேலை செய்யுது. நமக்கும் அந்த வேலை செய்கிற டயர்டு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஸோ எனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் இது பயன்படுத்தினா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.